அஞ்சாயிரம் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. ஓராயிரம் பேராவது நோட்டீஸை படிச்சு பார்த்துருப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு பாட்டிமா.
நம்பர் மட்டும் வருதுன்னு நீ பேசுறியா?
வேணாம் பவித்ரா, தெரிஞ்ச நம்பர்னா எடு.
நோட்டீஸை பார்த்து பேசுறவங்களா இருந்தா
ஃபோன் பண்ற எல்லாருமே மாதவியா இருப்பாங்களா என்ன? ஃபோன் எடுக்காம இருந்தா நோட்டீஸ் கொடுத்ததுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும் பவித்ரா.
பவித்ரா, உனக்கு வந்து அதே நம்பர்லேருந்து தான் ஃபோன் பண்ணுறாங்க.
மாதவி தான் ஆள் வச்சு பேச வைப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படி பண்ணான்னா ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட வேண்டியதான். ஹலோ.
ஹலோ, மகாதேவ் காணவில்லைன்னு நோட்டீஸ் கொடுத்தது நீங்கள் தானே சார்?
ஆமாம்.
சார், நோட்டீஸில் இருக்கிறவரை நான் பார்த்துருக்கேன் சார்.
ஓ அப்படியா?
ஆமாம் சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்க? நீங்கள் சொல்கிற ஏரியா பக்கத்தில் தான் இருக்குது. அட்ரஸ் சொல்ல முடியுமா? ஸ்ட்ரீட் நம்பர், டோர் நம்பர் ஏதாவது சொல்ல முடியுமா? ஆ ஆ ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்கள் சார். இது மட்டும் உண்மையாக இருந்தா எங்கள் குடும்பமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்குன்னு அர்த்தம் சார்.
மனுஷனுக்கு மனுஷன் சின்ன உதவி தானே சார்.
ரொம்ப thanks sir.
என்ன அட்ரஸ்னா?
இந்த அட்ரஸில் போய் பார்த்தா மகாதேவ் இருப்பாருன்னு சொன்னார்.
பர்ஃபெக்டா அட்ரஸ் கொடுக்குறாங்கன்னா அது கண்டிப்பா மாதவியோட ஆளா தான் இருக்கணும்.
பவித்ரா, எந்த தகவலையுமே நாம அலட்சியப்படுத்தக்கூடாதுமா.
இப்படிதான் நேத்து ஒருத்தன் அட்ரஸை கரெக்டா சொல்லி நான் வர வச்சான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
நீ சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா பல சோதனைகளை தாண்டி வந்துதான் ஆகணும்.
பவித்ரா, ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் பக்கம்தான். வாயேன் போயிட்டு வந்துடலாம்.
அறிவு, நீ மட்டும் போயிட்டு வாயேன்பா.
ஆ, இது கூட நல்ல ஐடியா தான். பவி, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேம்மா.
ஆ, இல்லைண்ணே, நானும் வரேன். என் மகாதேவ் திரும்பி வரதுக்காக எனக்கு எவ்வளோ அவமானங்கள் ஏமாற்றங்கள் வந்தாலும் அதை நான் தாங்கிக்க தயாரா இருக்கேன். வாண்ணே, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ம்.
சரிம்மா.
ச்சே, இந்த மாதவி வெளியில இருக்கிற வரைக்கும் பவித்ராவோட நிம்மதியை கெடுத்துக்கிட்டே தான் இருப்பா.
நாம என்ன பண்ண முடியும்? அந்த ராட்சசியோட இம்சைய சமாளிச்சுதான் பவித்ரா சாதிக்கணும். பவித்ராவை கடவுள் கைவிட மாட்டார்னு நினைக்கிறேன்.
ஹலோ, சொல்லுங்க சிஸ்டர். ம், ஓகே. அண்ணா,
ஆ,
அண்ணா ஒரு நிமிஷம்,
நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கம்மா. என்னம்மா,
அதை கொஞ்சம் கொடுங்க.
நான் கொடுத்தப்ப நீங்கள் தான் வேணாம்னு சொல்லிட்டீங்களே.
இப்ப கொடுங்க.
ம்,
இந்த நம்பர் பவித்ராவோட நம்பர் ஆச்சே.
இவர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா மேடம்?
இல்லைங்க. ஆமா, இவர் யாரு?
எங்கள் முதலாளி மேடம்,
எந்த கம்பெனிக்கு?
தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு மேடம்.
எப்படி காணாம போனாரு?
முதல்ல கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா சொன்னாங்க.
யாரு சொன்னது?
எங்கள் முதலாளி அம்மா தான்,
யாரு உங்க முதலாளி அம்மா?
பவித்ரா மேடம்.
பவித்ரா மேடத்தோட புருஷன்தான் மகாதேவ் சார்.
கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி
அதான் மேடம் எங்களுக்கும் அதிர்ச்சியாக இருக்கு.
செத்து போனவரு இப்ப உயிரோட இருக்காருன்னு உங்க மேடத்துக்கு யார் சொன்னது?
அது தெரியாது மேடம், ஆனால் அவங்களே பார்த்ததா சொன்னாங்க மேடம். இந்த நோட்டீஸில் இருக்க முதலாளி தங்கமான மனுஷன் மேடம். அவர் நல்லபடியாக திரும்பி வரணுங்கிறதா என்னோட வேண்டுதல். நீங்கள் யோசிக்கிறத பார்த்தா இவரை எங்கேயோ பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா பாத்திருக்கேன், ஆனா எங்க பாத்திருக்கேன்னு எனக்கு ஞாபகம் இல்ல.
நல்லா யோசிச்சு பாருங்க மேடம். இது எங்கள் பவித்ரா மேடத்தோட வாழ்க்கை பிரச்சனை.
சட்டுன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வரல. ஞாபகம் வந்த உடனே இந்த போன் நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன்.
எங்களோட முதலாளியை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தர போறீங்கன்னு நினைக்கிறேன் மேடம்.
எல்லாம் கடவுள் செயல்.
நீங்கள் மட்டும் எங்கள் முதலாளியை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டா எங்கள் பவித்ரா மேடத்துக்கு நீங்கள் தான் கடவுள் மேடம்.
பவி, அவங்க சொன்ன அட்ரஸ் இதான் நினைக்கிறேன்.
அண்ணா, இது யார் வீடு தெரியுமா?
யார் வீடு?
என் ஃப்ரெண்ட் ஸ்வேதாவோட வீடு. எவனோ மறுபடியும் நம்மளை ஏமாத்திட்டான்னு. டோர் நம்பர் இந்த வீட்டு நம்பர் தானா?
ஆமாம்மா.
எரிச்சலா வருதுன்னு. மாதவி என்னை ஏமாத்தி அந்த வருத்தம் தீரத்துக்குள்ள இன்னொருத்தன் என்னை ஏமாத்திட்டான்.
பவித்ரா விடுமா, உனக்கு எடுத்த உடனே நினைச்சது நடக்கணும்னு நினைக்காத.
தாலி கட்டின புருஷனை காணோன்னு ஒரு பொண்ணு தேடுறாளே, அது எவ்வளவு கொடுமையான விஷயம்னு நினைச்சு பார்க்காம ஏன் என் லைஃப்ல எல்லாருமே விளையாடுறாங்க?
சரிம்மா, டென்ஷன் ஆகாத, வா போலாம்.
சரி, உள்ளே போய் பார்க்கலாம் வா.
யார் வேணும்? யார் வேணும்? ஏய் பவித்ரா, ஏய் நான் யாருன்னு தெரியலையா? நான் ஸ்டீஃபன் ராஜ், ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட். என்ன நீங்க வாசலே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. அட பவித்ரா வாங்க, உள்ள வாங்க. கமான் ப்ளீஸ், உள்ள வாங்க, ப்ளீஸ் வாங்க, உட்காருங்க. பவித்ரா உட்காருங்க. ஆமா நீங்க?
நான் அறிவு, பவித்ராவோட brother.
Oh I see, Stephen Raj.
ம், nice to meet you
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்வேதா வெளியே கிளம்பி போனா. ஆமா பவித்ரா, நீங்க என்ன சாப்பிடுவீங்க? Coffee, tea?
Pavithra.
என்னாச்சு, வந்ததுல இருந்தே பயந்த மாதிரி இருக்கீங்க? Is everything all right? நீங்க என்ன பார்க்கறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனா நான் உங்களை பார்க்கறது செகண்ட் டைம். அதாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களை ரவுடிஸ் அட்டாக் பண்ணாங்கல்ல,
ம், ஆமா.
அன்னைக்கு உங்களை காப்பாத்தி இங்க கொண்டு வந்ததே நான் தான் பவித்ரா.
இதை பாருங்க, அன்னைக்கு நீங்க மயக்கத்துல இருந்ததுனால என்ன பார்த்துருக்க சான்ஸ் இல்லை.
ஸ்வேதா சொன்னாங்க.
சரி, காஃபி டீ என்ன சாப்பிட்றீங்க நீங்க?
வீட்டில் யாரும் இல்லைன்னு சொன்னீங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
ஸ்வேதாவோட சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் அவங்க அப்பாவோட கோயிலுக்கு போயிருக்காங்க. ஆனா நான் காஃபி நல்லா தான் போடுவேன். Just one minute, okay?
Right phone call, ஆனால் wrong information.
Hi Shweta.
Hi Pavithra. என்ன ஒரு ஃபோன் கூட பண்ணாம சர்ப்ரைஸா?
ஏய் ஸ்வேதா, என்னாச்சு?
இல்ல நான்
திரும்ப வந்துட்டேன்? Any problem?
கொஞ்சம் தலைவலி, அதான் திரும்பி வந்துட்டேன்.
உனக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வருவா?
இல்ல வேண்டாங்க.
சரி உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க உட்காருங்க உட்காரு ஸ்வேதா, காஃபி குடிங்க. ம், நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
ஆக்சுவலாக நாங்கள் வந்த விஷயமே வேற.
அண்ணா கொஞ்சம் பேசாம இரு.
ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்கள், உண்மையை சொல்கிறதுல தப்பு எதுவும் இல்லையே.
இல்ல பவித்ரா வேண்டான்னு சொன்னா எதுக்குங்க அதை சொல்லிக்கிட்டு?
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
அது பவித்ராவோட ஹஸ்பண்ட் மகாதேவ் உங்கள் ஹஸ்பண்ட் மாதிரியே இருப்பார்.
அப்படியா? நான் அவரை பார்த்ததே இல்ல.
அது மகாதேவ் காணவில்லைன்னு நாங்கள் பெட் நோட்டீஸ் அடித்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். உங்கள் ஹஸ்பண்டை பார்த்த யாரோ ஒருத்தர் இவரை மகாதேவ் நினச்சி ஃபோன் பண்ணி இங்கே இருக்காருன்னு சொன்னார். Really unbelievable.
உங்க ஹஸ்பண்ட் போட்டோ ஏதாவது இருக்கா?
ஆ ஆ இருக்கு.
ஓ my God, அப்படியே என்ன மாதிரியே இருக்காரு. ஒரே வித்தியாசம் என்னன்னா இந்த தாடி தான். I can't believe this. But இறந்துட்டாருன்னு ஸ்வேதா சொன்னா.
இது வரைக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் அவர் எங்கேயோ உயிரோடு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
பவித்ராவோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும்.
ஒருவேளை உங்க ஹஸ்பண்ட் தான் என்கிட்ட இருக்காருன்னு அவரை கூட்டிட்டு போலான்னு வந்தீங்களா? ஒருவேளை உங்க ஹஸ்பண்ட் தான் என்கிட்ட இருக்காருன்னு அவரை கூட்டிட்டு போலான்னு வந்தீங்களா? Just kidding.
<laughs>
அப்புறம் பவித்ரா, சாரி, கொஞ்சம் வேலை இருக்கு. அவரை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும்.
ஆ நாங்களும் கிளம்புறோம் ஸ்வேதா.
ம் சரி
ம்.
நாங்கள் கிளம்புறோம் சார்.
வாங்க.
Nice meeting you.
Oh, thank you so much. Bye Pavithra.
ஏதோ ஒரு முடிவோட தான் பவித்ரா இங்க வந்திருக்கா. பவித்ரா முந்துறதுக்குள்ள நான் ஒரு முடிவை எடுத்தாகணும்.
இன்னும் எத்தனை தடவை தான் இந்த மாதிரி ஏமாற போறோம்னு தெரிலமா. ஏன் பவி, அன்னைக்கு கோயிலில் பார்த்தேன்னு சொன்னியே, அது இந்த ஸ்டீஃபனா இருக்குமோ? ஒருவேளை மாதவி சொன்னதுதான் உண்மையோ?
இல்லண்ணா, என் புருஷன் உயிரோட தான் இருக்காரு.
என்ன சொல்ற பவித்ரா?
ஆமாண்ணா, இப்ப நான் பார்த்தது என் புருஷனை தான்.
என்ன பேசுற நீ? இப்ப நம்ம பார்த்தது ஸ்வேதாவோட புருஷன் ஸ்டீஃபன். அவரை போய் ஓம் புருஷன் சொல்ற?
உங்களுக்கு வேணா அவர் ஸ்டீஃபனா இருக்கலாம், ஆனா அவர் தான் என் புருஷன் மகாதேவ்னு என் உள் மனசு சொல்லுது.
எதை வச்சு அப்படி சொல்ற?
தெரியல, இது வரைக்கும் நான் சொன்னதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல.
ஆதாரம் மட்டும் இல்ல, அர்த்தமே இல்லாம பேசிட்டு இருக்க.
இல்லண்ணா, நான் அடிச்சு சொல்றேன், அது என் புருஷன் மகாதேவ் தான்.
அப்ப ஸ்வேதா சொன்னதெல்லாம் பொய்யா?
இல்லண்ணா, எல்லாமே உண்மைதான்.
என்ன உளற நீ? அவரை ஓம் புருஷன் சொல்ற, ஸ்வேதா அவ புருஷன் சொல்றா, ஸ்வேதா சொன்னது பொய் இல்லைன்னு நீயே சொல்ற, அப்புறம் எப்படி பவித்ரா?
நூறு குழந்தைங்களுக்கு மத்தியில தான் குழந்தை இருந்தாலும் ஒரு கண்ணு தெரியாத அம்மாவால கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிற ரத்த பந்தம். அவரோட ரத்தத்தை என் வயித்துல நான் சுமந்துட்டு இருக்கேன். என்னால அவர் கண்டுபிடிக்க முடியாதா?
அவரு தான் உன் புருஷன்னா ஸ்வேதா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
அது அவ்வளோ ஈஸி இல்லைண்ணா. ஒருவேளை அவர் என் புருஷனா இருந்தா ஸ்வேதாவோட புருஷன் எங்க? அப்போ அவரை தான் நம்ம எரிச்சிட்டோமா? இவ்வளோ நாளா தன் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு ஸ்வேதா போராடிட்டு இருக்கா. ஸ்டீஃபனோட அப்பா கிட்ட இருந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கா. அப்படி இருக்கிறப்போ இவர் உன் புருஷன் இல்ல என் புருஷன்னு சொன்னா ஸ்வேதாவால அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
ஐயோ பவி, எதுக்கு இப்ப தேவையில்லாத யோசனை எல்லாம்? ஒருவேளை நீ சொல்றதெல்லாம் உண்மைனா ஸ்டீஃபன் இறந்ததை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
அதை பக்குவமா தானே சொல்லி புரிய வைக்கணும். அதுக்கு முன்னாடி ஸ்டீஃபனா இருக்கிறது மகாதேவ்னு நாம ப்ரூவ் பண்ணணும்.
ஏன் பவித்ரா, உனக்கு உன் புருஷன் தோண மாதிரி யாரோ ஒருத்தரோட வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஸ்வேதாக்கு தோணாதா?
ஸ்வேதா ஏற்கனவே பல பிரச்சனையில வாழ்ந்துட்டு இருக்கா. இதுல அவருக்கு பழைய ஞாபகம் வேற இல்ல. அதனால
அதனால புருஷனுக்கும் மற்றவனுக்கும் அடையாளம் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்றியா?
நான் அப்படி சொல்ல வரலண்ணா. புருஷனை காப்பாத்தி அவரோட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறப்போ வேற சிந்தனையே வந்திருக்காதுன்னு சொல்ல வரேன்.
சரி, அது உன் புருஷன் தானே நீ நம்புறியா?
ஆமாண்ணா.
சரி, வண்டி எப்படியே திருப்பி ஸ்வேதா வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் சொல்லி புரிய வைப்போம்.
வேண்டாண்ணா, இப்ப போய் ஏன் புருஷனும் உங்க புருஷனும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு சொன்னதே ஸ்வேதாவுக்கு ஷாக்கிங்கா இருக்கும். மறுபடியும் போய் குழப்ப வேண்டாம்.
வேற என்னதான் பண்ணலாம்னு நினைக்கிற?
முதல்ல அவர் ஏன் புருஷங்கிறத நான் ப்ரூவ் பண்ணணும்.
பழைய ஞாபகங்கள் எதுவுமே இல்லாம உன்னை வேற ஒருத்தியா பார்க்குற ஒருத்தர்கிட்ட நீ என் புருஷன், நான் உன் பொண்டாட்டின்னு சொன்னா ஒத்துப்பாரா?
நம்ப மாட்டாரு.
வேற என்ன வழி இருக்கு?
அதானே எனக்கும் குழப்பமா இருக்கு.
நாம குழம்புறது பத்தாதுன்னு இதை போய் பாட்டிக்கிட்ட சொல்லி அவங்களையும் குழப்ப போறோம்.
அண்ணா வேண்டாம், இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்.
சொல்லாம எப்படிமா இருக்க முடியும்?
மறுபடியும் மாதவி ஏமாத்துன மாதிரி நம்ம சொல்லிடலான்னு.
மாதவி ஏமாத்துறாலோ இல்லையோ, நீ ஏமாறாம இருக்கணுமா?
ஏமாற மாட்டேன்னு கண்டிப்பா அவரை மீட்டு நான் கொண்டு வருவேன்.